திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு, இளைஞர்களுக்கு, மகளிருக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். என்னுடைய பெயர் குரலரசன். நான் பேசப்போகிற தலைப்பு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான். திராவிட முன்னேற்றக் கழகம் அமைந்து மூன்றாண்டுகள் ஆகிவிட்டது. இந்த அரசு வந்து இந்த தமிழக மக்களுக்கு என்னவெல்லாம் செய்திருக்கின்றது என்பதனை படித்தவர்கள் மற்றும் அறிஞர்கள், பொதுமக்கள் என்று பலரிடத்திலே இருந்தாலுமே கூட அதனை அதனுடைய திட்டங்கள், அவைகள் செய்த செயல்பாடுகள், அவைகள் இந்த சமுதாயத்திற்கு எந்த அளவிற்கு உதவின என்பதனை பற்றித்தான் இங்கே நாம் விவாதிக்கப் போகின்றோம். முதல் தலைப்பாக ஆஹ் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்பது கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே பதினைந்து லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மகளிருக்கு வழங்கப்படுகின்றது. இந்த திட்டம் கொண்டு வரப்பட கொண்டு வரப்பட்ட முக்கியமான நோக்கம் என்பது, ஒரு சமுதாயத்தில், ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணை எந்த அளவிற்கு ஒரு அலட்சியப்படுத்தியிருந்த அந்த கணவன்மார்கள் தன்னுடைய ஆடவர்கள் தான் இந்த உலகத்தை வலிமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரு நிலைமையை மாற்றி பெண்களுக்கும் இந்த சமுதாயத்தில் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் பெண்களையும் அவர்களும் அவர்களுடைய கருத்துக்கும் முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கருத்திலும் அவர்களுக்கான ஒரு அங்கீகாரம், சுயமரியாதை, சமூக நீதி, சமத்துவம் ஆகியவைகளை கொண்டு வருவதற்காக, அவைகளை ஏற்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். பொதுவாகவே இந்த கழக அரசு என்பது மகளிருக்கென்றே ஒரு சிறப்பான திட்டங்களை, பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம், பின்பு விடியல் பயணம் திட்டம், இது அதன் பின்பு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு மகளிர் புதுமை பெண் திட்டம் போன்ற திட்டங்களை எல்லாம் இது மகளிருக்கான ஒரு அரசு என்று சொல்லக்கூடிய அளவில் ம மகளிருக்காகவே பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டு வருகிறது. இது இப்போது தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் ஆட்சியில் நடைபெற்று வருகின்ற செயல்பாடுகளோடு நாம் அதையோடு மட்டும் நாம் நிறுத்திவிட முடியாது. ஏனென்றால் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆட்சியிலுமே கூட பெண்களுக்கு சொத்துரிமை முதன் முதலாக வழங்கிய மாநிலம் தமிழ்நாடு. ஏனென்றால் பெண்கள் இருக்கிறார்கள், அவர் திருமணம் ஆகி அவர்கள் கணவன் வீட்டிற்கு அல்லது புகுந்த வீட்டிற்கு சென்று விட்ட பின்பு தன்னுடைய பிறந்த வீட்டில் அந்த அளவிற்கு மரியாதை அளிக்காத அந்த ஒரு காலகட்டத்தில் அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது இந்த ஒரு ஒரு சொத்துரிமையில் பெண்களுக்கும் பாதி சொத்துரிமை என்ற ஒரு திட்டத்தை முதன் முதலாக கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இப்படி புரட்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்ததில் ஆஹ் முத்தமிழ் கலைஞர் முன்னோடி என்று சொன்னால் அது மிகையாகாது. அதனைத் தொடர்ந்து தலைவர் கலைஞர் அவர்களின் வழியில் அப்படியே அடித்தற்றி ஆஹ் அவருடைய வழிப்பாதையில் கடுகளவும் விலகாமல் ஒரு ஆஹ் மிகச்சிறந்த ஒரு நல் ஆட்சியை வழங்கி வருகின்ற ஒரு ஆட்சிதான் இன்றைய தமிழகத்தினுடைய ஆட்சி. நான் அதற்கு முன்பே சொன்னேன், விடியல் பயணம் திட்டம் என்பது, இந்த விடியல் பயணம் திட்டம் என்பது கிட்டத்தட்ட நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி முறை ம மகளிர்கள் பயணம் செய்து எட்நூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் அவர்கள் ஒரு மாதத்திற்கு சேமிக்கின்ற அளவிற்கு இந்த திட்டம் என்பது நீட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பொதுவாகவே இந்த தமிழகத்தை தமிழகம் முழுவதும் பணியாற்றுகின்ற பெண்களை நாம் பார்க்கும் பொழுது சராசரி நடுத்தரமான குடும்பத்தில் வசிப்பவர்களாகத்தான் இருப்பார்கள். அவர்கள் தன்னுடைய குடும்ப குடும்பத்தை காப்பதற்காக பணிக்கு செல்லும் பொழுது அவர்கள் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு இல்லை எட்டாயிரம் ஒன்பதாயிரம் அந்த என்கின்ற அளவில் தான் அவர்கள் சம்பளத்தை வாங்குவார்கள். இதற்கு அந்த பேருந்து கட்டணமே ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் என்ற ஒரு பிடித்து அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை சற்று சிரமமாக நடத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம்தான் விடியல் பயணம் என்கிற ஒரு மகத்தான திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக ஆஹ் தமிழகத்தில் பல கோடி பெண்கள் இதனால் பயனடைந்து வருகிறார்கள் என்று சொன்னால் இது மிகையாகாது. இந்த திட்டம் என்பது தளபதியார் அவர்கள் கொண்டு வரப்படுகின்ற எந்த ஒரு திட்டமே அது ஒரு ஒரு புரட்சிகரமான திட்டம் என்பதோடு மட்டுமல்லாமல் அவை இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு பேசப்படுகிற ஒரு திட்டங்களாகவும் தான் இருந்திருக்கின்றன. பொதுவாகவே சொல்வார்கள், முறை செய்து காப்பாற்றும் மன்னன் ஆஹ் மன்னர்க்கு இறை என்று வைக்கப்படும் என்று ஒரு குறள் இருக்கின்றது. அப்படி நீதி நெறியோடு ஆட்சி செய்கின்ற மன்னவனுடைய ஆட்சி செய்கிற மன்னவன் தன்னுடைய மக்களுக்கு இறை அப்படி என்ற ஒரு கடவுள் என்று மதிக்கப்படுவார் என்று கூட சொல்லுவார்கள். அத்தகைய அளவில் தன்னுடைய ஆட்சியின் கீழ் தன்னுடைய கொடையின் கீழ் இருக்கின்ற மக்களை எந்த ஒரு துன்புறுத்தலுக்குமே ஆட்படாமல் அவர்களுக்கு தன்னால் என்ன என்ன உதவிகள் எல்லாம் செய்ய முடியும் என்பதை எல்லாம் யோசித்து யோசித்து இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அவர்களை பற்றி நாம் சொல்வதற்கு நிறைய இருக்கின்றது. பொதுவாக உழைப்பு என்று சொன்னாலே கலைஞர் என்று சொல்லுவோம். அத்தகைய உழைப்பே உழைப்பு உழைப்பு என்றாலே அது ஸ்டாலின் தான் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அத்தகைய அளவிற்கு எப்போ அந்த இருபத்தி நான்கு மணி நேரமும் தமிழக மக்களை பற்றி தமிழக மக்களுடைய வாழ்வினை மேம்படுத்துவதற்கு நாம் என்னவெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஒரு சீரிய செயல்களை சீரிய ஆட்சியினை சிறப்பாக நடத்தி வருகிற முதல்வர் தான் நம்முடைய தமிழக முதல்வர். இவர் இவரை பற்றி இவர் தமிழகத்திற்கு மட்டுமான ஒரு முதல்வர் மட்டும் கிடையாது, இவர் முதல்வர்களுக்கெல்லாமே முதல்வர். தமிழகத்தில் உள்ள எந்த துறையினை எடு எடுத்தாலும் அந்த எப்படி நம்முடைய கலைஞர் அவர்கள் எந்த துறை எடுத்தாலும் அதனை முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு துறையாகவும் எதை தொட்டாலும் உச்சத்தை தொட்டவர் என்று சொல்லுகிறோமோ அதனை போன்று ஏனென்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு அமைவதற்கு முன்பு கடந்த கால ஆட்சி என்பது அனைத்து துறைகளிலும் பின்தங்கி இருந்தது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பொறுப்பேற்றதுமே அனைத்து துறைகளிலுமே ஒரு மிக மேன்மை மிக்க ஒரு துறையாக அனைத்து துறையும் கொண்டு வந்த பெருமை நம்முடைய தளபதியார் அவர்களுக்கு உண்டு. அது ஒரு திருப்பாவையிலே கூட ஒரு பாடல் ஒன்று சொல்லுவார்கள், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்களாம் பாவைக்கு நீராடினால் என்றெல்லாம் சொல்லுவார்கள்.
அந்த அளவிற்கு அவருடைய ஒவ்வொரு திட்டங்களின் வாயிலாக இங்கே இருக்கின்ற மக்கள் ஏதாவது ஒரு திட்டத்தின் மூலமாக பயனடைய கூடியவர்களாக இருக்கிறார் என்று சொன்னால் அது நிச்சயம் அதற்கு மாற்று கருத்து கிடையாது. இப்போது நாம் அடுத்த திட்டத்தை பற்றி ஒன்று பார்க்க போகின்றோம். ஆஹ் முதலமைச்சருடைய காலை சிற்றுண்டி உணவு திட்டம் என்பது. இந்த இந்த திட்டத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நானெல்லாம் சிறிய வயதாக இருந்த இருந்தபொழுது நாங்கள் எங்களுடைய பள்ளியில் படிக்கும் பொழுது காலையில் சரியாக உணவு இல்லாமல் கூட பள்ளிக்கு சென்றது உண்டு. ஏனென்றால் பள்ளிக்கு நேரமாகிவிட்டது. எங்கள் அம்மாக்கள் எல்லாம் அப்போது குவாரியில் பணி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆஹ் அப்போது அவர்களுக்கு அவர்களும் கொஞ்சம் வேலைக்கு சீக்கிரமாக செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் அவசர அவசரமாக வீட்டில் கிடந்தது ஆஹ் அவர்கள் ஏதாவது தன்னுடைய டிப்பனில் எடுத்துக்கொண்டு, டிப்பன் என்று சொன்னால் ஒரு கை தூக்கி, அந்த கை தூக்கியில் உணவை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த வேலைக்கு செல்வார்கள். அப்பொழுது எப்போ தினமும் எங்களுக்கு உணவு இருக்குமா என்று சொன்னால் அப்போது கிடையாது. ஒரு சில நாட்களில் அவர்கள் சாப்பாடு செய்து விட்டு போ வைத்து விட்டு போவார். ஒரு சில நேரங்களில் சாப்பாடு இல்லாமல் கூட இருக்கும். அந்த நேரங்களில் நாங்கள் பழையதை சாப்பிட்டு விட்டு பள்ளிக்கு சென்ற காலங்களும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு காலமெல்லாம் ஆச்சு. இன்றைய ஒரு நிலையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என்பது நீங்கள் காலை எழுந்தவுடன் பள்ளிக்கு கிளம்பி வந்தால் மட்டும் போதும், உணவை பற்றி ஒரு துளியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்ற ஒரு எண்ணத்தில் கொண்டு வந்த ஒரு மாபெரும் திட்டம்தான் இந்த முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி உணவு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக தமிழகம் முழுவதும் இதுவரை இருபத்தி எட்டு லட்சம் மக்கள், இருபத்தி எட்டு லட்சம் பள்ளி குழந்தைகள் பயனடைகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் முதன் முதலாக இதனை ஆஹ் நம்முடைய பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அவருடைய ஆட்சி காலத்தில் தான் அவர் கொண்டு வந்தார். பேரறிஞர் அண்ணாவை பற்றி நாம் சொல்ல சொல்வதற்கு நிறைய இருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா என்று சொன்னாலே அவருக்கு அகம் மகிழக்கூடிய அளவிற்குத்தான் அது இருந்திருக்கிறது. பொதுவாக முதல்ல க கலைஞர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத பொழுதும் அவருக்கு நீங்கள் ஏதாவது பேச வேண்டும் அல்லது நீங்கள் ஏதாவது எழுத வேண்டும் என்று சொன்னால் எதை பற்றி எழுதுவீர்கள், எதை பற்றி பேசுவீர்கள் என்று கேட்டபோது கூட அண்ணா என்று தான் சொன்னார். அதையும் தமிழோடு விளையாடும் பொழுது அல்லது தமிழோடு அவர் பேசும்போது என்னவெல்லாம் சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால், தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், அன்னை என்பார், அருள்மொழி காவல் அருள்மொழி காவல் என்பார், அரசியல் வாரியம் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் உள்ளத்து அன்பாலே பேரறிஞர் அண்ணா என்று அழைக்கட்டுமே என்று காஞ்சி தந்த வள்ளுவனை பற்றி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அந்த அண்ணாவினுடைய பிறந்த நாளில் தான் இந்த முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி உணவு திட்டம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த பின்பு இந்த பள்ளி மாணவருடைய எண்ணிக்கை சரிவர தொடர்ச்சியாக ஆரோக்கியமாகவும் மன ஆஹ் மன உறுதியோடவும் மனவளமும் உடல் ஆர உடல் வளமும் சேர்ந்து தினமும் பள்ளிக்கு வருகிறார்கள். முந்தைய இந்த திட்டம் கொண்டு வரப்படுவதற்கு முன்பு ஆஹ் இருந்த க பள்ளி வந்த பள்ளி மாணவர் எண்ணிக்கையும் இந்த திட்டம் கொண்டு வந்த வந்ததற்கு பின்னால் ஏற்பட்ட இந்த பள்ளி குழந்தைகளின் வருகை என்பது அதிகரித்திருக்கின்றது என்று நமக்கு நமக்கு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது. அந்த அளவிற்கு ஒரு அந்த கழக அரசு கொண்டு வரப்பட்ட எந்த ஒரு திட்டமாக இருந்தாலுமே அது மிக மேன்மை மிக்க ஒரு திட்டம். அடுத்து நாம் சொல்லக்கூடிய ஒரு திட்டம் என்பது விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு. இந்த விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு சொல்லும்போது நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த கால ஒரு ஆட்சியில் ஆஹ் அப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்பொழுது ஆட்சி வந்து ஆஹ் மாண்பிற்குரிய புரட்சித் தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். ஆஹ் அவர்கள் நிலத்தில் ஆஹ் விவசாயிகள் மின்சாரத்திற்கு ஒரு பைசா குறைக்க வேண்டும் என்று அவரிடத்திலே கோரிக்கை வைத்த பொழுது அவர் சொன்னார், ஆஹ் இப்பொழுது நிதிநிலை என்பது மோசமாக இருக்கிறது, ஒரு பைசாவெல்லாம் குறைக்க முடியாது, ஆஹ் நீங்கள் சென்று வரலாம் என்று சொன்னார். அதன் பின்னர் அப்போ மீண்டும் தமிழக முதல்வராக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்த பின்பு இதே விவசாயிகள் இதே கோரிக்கையினை அப்போதைய முதல்வராக இருந்த கலைஞர் அவர்களிடத்தை வைத்தார்கள். அப்போது அவர் சொன்னார், அவர் ஆட்சியில் நீங்கள் இருக்கும்போது ஒரு பைசா குறையுங்கள் என்று கேட்டீர்கள், ஆனால் என்னுடைய ஆட்சி நீங்கள் ஒரு பைசா கூட கட்டவே வேண்டியதில்லை. இப்போதும் நீங்கள் பாருங்கள், எத்தனை எத்தனை தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் இருக்கிறது. இதர் இந்த நிலத்தில் பாதிக்கு மேற்பட்ட நிலங்கள் ஆஹ் நன்செய்யாகவும் புன்செய்யாகவும் இருக்கிறது. இந்த இதற்கு எத்தனை மோட்டார்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன, அதற்கு நீர்ப்பாசனம் எல்லாம் எவ்வளவு ஆஹ் நாம் பயன்படுத்துகிறோம் என்று பாருங்கள். இதற்கெல்லாம் நாம் மின்சாதனம் மின்கட்டணம் என்பது செலுத்த வேண்டும் என்று சொன்னால் விவசாயிகள் எவ்வளவு இன்னலுக்கு ஆட்பட்டிருப்பார்கள் என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்றால் எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து அந்த திட்டம் நாமே அந்த இடத்தில் இருந்தால் நமக்கு எந்த அளவிற்கு பயன் அடிக்க பயன் அளிக்கும் என்ற ஒரு விதத்தில் தான் அவர் இந்த பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு விவசாயிகளுக்கு ஆஹ் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பினை வழங்கியிருக்கின்றார்கள். அடுத்து ஒரு மகத்தான ஒரு திட்டம் என்று சொன்னால் இல்லம் தேடி கல்வி. இல்லம் தேடி கல்வி திட்டம் என்பது பொதுவாகவே கேடில் விழுச்செல்வம் மாடல்ல மற்ற கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு இந்த உலகத்தில் செல்வங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய செல்வங்கள், இப்பொழுது மற்ற பொருட்செல்வங்கள் எல்லாம் காலத்தால் அழிந்து போகக்கூடிய செல்வங்கள், கல்வி செல்வங்கள் என்பது காலத்தால் என்றுமே நிலைத்து நிற்கக்கூடிய செல்வங்கள் என்று நமக்கு கூறக்கூடியது. அத்தகைய செல்வங்கள் ஆஹ் ஒரு இந்த கொரோனா காலகட்டம் என்பது ஏற்பட்டது. இந்த கொரோனா காலகட்டத்தில் இந்த மாணவருடைய கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலம் இந்த கற்றல் இடைவெளி என்பது கொஞ்சம் நீண்டு காணப்பட்ட ஒரு காரணத்தினால் இதனை குறைக்கும் நோக்கில் மாணவருடைய பழைய கல்வி திறமையை கொண்டு வரப்பட கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இல்லம் தேடி கல்வி என்ற ஒரு சிறப்பான ஒரு திட்டம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பொதுவாக அந்த காலத்தில் நாங்கள் படிக்கின்ற காலத்திலெல்லாம் இந்த வீட்டு தெருக்களிலே இந்த சில போது எங்களுடைய சீனியர் என்று சொல்வார்கள், அவர்கள் கொஞ்சம் படித்தவர்கள், கொஞ்சம் படித்த இளைஞர்கள், அவர்கள் எங்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு எடுப்பார்கள். அது டியூஷன் என்று சொல்லுவார்கள். அந்த டியூஷனில் ஒரு மணி நேரமோ அல்லது ஒரு இரண்டு மணி நேரமோ பள்ளி சென்ற சென்று விட்டு வந்த பின்பு அங்கே நாங்கள் உட்கார்ந்து எங்களுடைய வீட்டு பாடங்களையும் எங்களுக்கு பாடங்களில் உள்ள குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்பவர்களாக அந்த காலத்தில் இருந்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருக்குமான ஒரு கமிட்மெண்ட்ஸ், ஒரு அவர்களுக்குரிய ஒரு பல வேலைகள் ஒன்று இருப்பதனால் அதனை சரிவர அவர்கள் முழுமையாக ஒத்துழைக்க முடிவதில்லை. அதனால் அந்த இந்த மாணவர்கள் வந்து கற்றல் இடைவெளி என்பது கொஞ்சம் நீண்டு விட்டது. இவர்கள் கொஞ்சம் அந்த பள்ளியில் செல்வதற்குரிய ஆர்வம் குறைந்து விட்டது என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் என்ற ஒரு திட்டம், மகத்தான திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஏன் இன்றைய நாளில் கூட இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் முழுமையாக மூன்று நான்கு வருடம் முடித்தவர்களுக்கு அவர்களுக்கு பயிற்சி பெறுவதற்கு பயிற்சி கொடுத்ததற்கான ஒரு அட்டை என்பது நம்முடைய தமிழக அரசின் மூலமாக இன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு லட்சம் இளைஞர்கள் இதன் மூலமாக, இருபத்தி எட்டு லட்சம் குழந்தைகள் இதன் மூலமாக பயனடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் கல்வி என்பது ஒரு சாதாரண ஒரு பொருளா? வெள்ளத்தால் அழியாது, வெந்தர்களால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறையாது, உள்ள பொருள் இருக்க வெளியே பொருள் தேடி உழல்கின்றாரே என்று கூட சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு கல்வி என்ற ஒன்று மட்டும் நமக்கு இருந்தால் போதும், இந்த உலகத்தில் என்ன வேண்டுமானாலும் சாதித்துக் கொள்ளலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான், மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சொல்லுவார்கள். பொருட்செல்வம் வைத்திருந்து கல்வியில் சிறந்தவனாக இல்லாத ஒரு அரசனாக இருந்தால் தன் எல்லைகளை சுற்றி அல்லது தன்னுடைய எல்லைகளுக்கு மட்டுமே அவனுக்கு அவனுக்கு பெருமை என்பது கிட்டும். ஆனால் கல்வி என்பது ஒருவனுக்கு இருக்கிறது என்று சொன்னால் எல்லைகளை கடந்து அவன் பெருமையை கொள்வான் என்பதற்கு வள்ளுவர், நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் மிக அருமையாக இந்த குறளில் சொல்லியிருக்கின்றார். அந்த அளவிற்கு கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு ஆட்சியாக இவ்வாட்சி என்பது இருக்கின்றது. பொதுவாக நமக்கு இரு கண்கள் இருக்கின்றது என்று சொன்னால் இந்த தமிழக அரசுடைய கண்கள் என்பது மருத்துவம், இரண்டாவது கல்வி. இந்த இரண்டையுமே தன்னுடைய இரு கண்களாக பார்த்து வருகிறது. கல்விக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கிட்டத்தட்ட இந்த ஆண்டுகால பட்ஜெட் திட்டத்திலேயே பாதி அளவிற்கு அந்த பட்ஜெட் திட்டத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாயிரம் கோடி வந்து இந்த கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாம் சொல்லக்கூடிய திட்டம் என்பது கல்வியை பற்றி பார்த்து விட்டோம். அடுத்து மருத்துவம். மருத்துவத்தில் என்னவெல்லாம் சிறப்பு இருக்கிறது, இல்லை மருத்துவத்திற்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு மணி நேரம். இந்த மக்களை தேடி மருத்துவம் என்பது ஒரு காலத்தில் வயது முதியவர்களாக இருந்தால் சரி, அவர்கள் ஒரு மிகவும் உடல் நலிவு உற்ற பிறகு அவர்கள் இங்கிருந்து அந்த மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்போ பொதுவாக எங்களுடைய கிராமம் வந்து தொல்லமூர் கிராமம். இந்த தொல்லமூர் கிராமத்திலிருந்து நாங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கு அருகில் இருக்கிற மயிலம் சுகாதார நிலையத்திற்கோ அல்லது இங்கே வானூரில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குத்தான் செல்ல வேண்டும். இங்கிருந்து இவைகள் இரண்டுமே சரி ஒரு குறைந்தது ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு இருக்கின்றது. இதனை ஓரளவிற்கு உடல்நலம் சரிய கொஞ்சம் ஓரளவுக்கு நடுத்தரமான குறைபாடு உடையவர்கள் சென்று விடுவார்கள். அதனை விடவும் மிகவும் குறைபாடு உடையவர்கள் இங்கே செல்வதற்கு நேரம் இல்லாமல் அதை நேரம் இல்லாமல் இதற்கு இதற்காக உயிரையே கூட விட்ட தருணங்களும் உண்டு. இதனையெல்லாம் மனத்தில் கருத்தில் கொண்டுதான். அதுவும் பொதுவாக எங்களுடைய கிராமத்தை பொறுத்த மட்டில் பேருந்து வசதி என்பது கிடையாது. எப்போதாவது பேருந்து ஒன்று வரும், ஒரு சில நேரங்களில் பேருந்து வருமா என்ற சந்தேகம் கூட வரும். எனக்கு கூட ஒரு அனுபவம் உண்டு. என்றால் ஒரு முறை நாங்கள் பேரு எனக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லை, என்னுடைய அம்மா தான் என்னை தூக்கி கொண்டு அவருடைய இடுப்பை மேலே என்னை வைத்துக் கொண்டிருந்தார். மிகவும் எனக்கு உடல் நலிவுற்று விட்டது. அதன் பின்னர் பேருந்திற்காக காத்திருந்தோம். மணி ஒரு மணி ஒரு ஐந்து நிமிடம் தாமதமானது. பின்பு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் அளவிற்கு கூட தாமதமாகிவிட்டது. அதன் பின்னர் வீட்டுக்கு என்னை மறுபடியும் அழைத்து விட்டு எனக்கு சரி வீட்டிலேயே என்னென்ன எல்லாம் சிகிச்சை அளித்து என்னை அந்த உடல்நிலையை சரி செய்ய முடியுமோ அந்த உடல்நிலையெல்லாம் சரி செய்தார். இப்படி உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாதவர்கள் இவ்வளவு தூரம் எப்படி செல்வார்கள் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டுதான் மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு மகத்தான ஒரு திட்டத்தை தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். பொதுவாக இந்த இப்போது எல்லாமே சரி, உம் இப்போ உடல்நிலை சரியில்லாமல் எத்தனையோ முதியவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இவ்வளவு க சிரமப்பட்டு அவர்கள் மருத்துவமனைக்கு போவது சிரமமாக இருக்கிறது ஒரு காரணத்தினால்தான் அவர்களை தேடியே நம் மருத்துவத்தை வழங்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தின் வாயிலாகத்தான் மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு மகத்தான ஒரு திட்டத்தை தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனை விட இப்போ அந்த திட்டம் தமிழக மக்களால் சிறப்பாக பேசப்பட்டு வருகிறது என்ற காரணத்தினால் திமுக கழகத்திற்கு நாம் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். அதனை தவிர அதனைத் தொடர்ந்து மருத்துவத்தில் இன்னொரு மைல்கல்லாக இருக்கக்கூடியவை இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு மணி நேரம். இந்த இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தை சொல்ல வேண்டும் சொல்ற சொல்ல வேண்டும் என்றால் பொதுவாக ஒருவர் இது வந்து நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு ஒவ்வொருவருமே நம்முடைய வாழ்க்கையில் சந்தித்திருக்கக்கூடிய ஒன்று. ஆஹ் என்னவென்றால் நாம் சென்று கொண்டிருந்திருப்போம், நம்முடைய எதிரிலோ அல்லது பின்னாலோ ஒருவருக்கு விபத்து என்பது ஏற்பட்டிருக்கும். அவரை காப்பாற்றலாம் என்ற எண்ணம் நமக்கு இருந்திருக்கும். ஆனாலும் அவரை காப்பாற்றினால் அல்லது அவரை நாம் கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தால் ஆஹ் மருத்துவமனையில் சேர்த்தால் அவரை நம்மை பற்றியெல்லாம் விசாரிப்பார்கள். சப்போஸ் வேற ஏதாவது நீதிமன்றத்திற்கு அதை சம்பந்தமான அது சம்பந்தமான விவாதம் அல்லது விசாரணை என்பது என்று வரும்பொழுது நம்மை அலக்கழிப்பார்களோ, நாமே அதற்கெல்லாம் மெனக்கெட்டு செல்ல வேண்டுமே என்ற ஒரு காரணத்திற்காக பல விபத்து நேர்ந்தால் கூட அவையெல்லாம் நடந்தும் நட நடவாதது போன்று சென்ற காலகட்டங்கள் உண்டு. அதனை கருத்தில் கொண்டு, ஏனென்றால் சா ஒரு உயிர் என்பது அது ஒருவரின் உயிர் மட்டுமல்ல, அந்த ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு உயிராகவும் இருக்கும். அவரை நம்பி அந்த குடும்பம் கூட இருக்கலாம், அல்லது அவர் இருந்தால்தான் அந்த குடும்பம் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற சூழ்நிலை கூட இருக்கலாம். அப்படி அந்த அப்படிப்பட்ட உயிர் என்பது போகக்கூடாது என்கிற ஒரு திட்டத்தின் கீழ் தான் இன்னுயிர் காக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம்.
உங்கள் முன்னாலே சரி பின்னாலே சரி விபத்து என்பது உங்கள் கண்ணால் பார்த்து அவரை நீங்கள் கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தீர்கள் என்று சொன்னால் அதற்குரிய ஒரு உதவித்தொகை தமிழக அரசின் மூலமாக உங்களுக்கு வழங்கப்படும் என்பதுதான் இதனுடைய முக்கிய சாட்சி. அத்தகைய ஒவ்வொரு திட்டமாகவும் இருந்தாலும் சரி, இப்படி மக்களுடைய மனசாட்சியாக மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், மக்கள் என் தேவை என்ன இருக்கிறது என்பதனை கருத்தில் கொண்டு இந்த ஒரு திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு புதுமை பெண் திட்டம் என்று ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்திருந்தால் அவர்களுக்கு மாதம் மாதம் அவருடைய வங்கி கணக்கில் அந்த ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். பொதுவாக இந்த திட்டத்தை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால, ஆஹ் நாங்கள் எல்லாம் இந்த கிராம பகுதியில் வசிக்கின்றோம். பொதுவாக இங்க இருக்கின்ற பெற்றோர்கள் எல்லாம் கூலி வேலை செய்துதான் தன்னுடைய பிள்ளை தன்னுடைய பிள்ளைகளை கல்வி பயின்றிட வைக்கிறார்கள். பேருந்து செலவிற்கு பேருந்திற்கு பணமளித்து அவர்கள் கல்லூரி சென்று வருவதற்கு கூட பணம் இல்லாமல் எத்தனையோ பேர் கல்வியினை ஆஹ் நிறுத்தி விட்ட சூழ்நிலை கூட ஏற்பட்டது உண்டு. அதனையெல்லாம் அத்தகைய சூழ்நிலையெல்லாம் தமிழகம் மு முழுவதிலுமே இருக்கும் என்ற ஒரு எண்ணத்தின் வாயிலாக அவர்களுக்கு இந்த பேருந்து பேருந்து கட்டணத்திற்காகவும் மேலும் இந்த அவருடைய படிப்பு சார்ந்த பொருட்களை வாங்கி வாங்கி கொள்வதற்காகவும் மாதம் மாதம் அவருடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் என்பது வரவு வைக்கப்படுகிறது. இதன் மூலமாக தமிழக மகளிருடைய அல்லது படிக்கின்ற பெண் பிள்ளைகளுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக வேண்டும். ஆஹ் தமிழக மக்களுடைய ஆஹ் படிப்பு சராசரி என்பது அதிகமாக வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. பொதுவாக எவ்வளவு பெரிய கொடுங்கோல் ஆட்சியாளராக இருந்தாலுமே சரி, படிப்பு என்பது அவ்வளவு முக்கியத்துவமாக இந்த ஆட்சியில் பொதுவாக வருகின்ற எந்த ஆட்சியுமே அவ்வளவு சிறப்பாகத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் நம்ம கொடுங்கோல் ஆட்சியாக ஆட்சியாளராக சொல்லப்படுகிற ஹிட்லரே கூட ஒரு முறை போர் செய்யும் போது இங்கிலாந்தின் மீது நாம் போர் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது அவர் சொன்னார், நீங்கள் அந்த இங்கிலாந்தில் உள்ள எந்த பகுதியிலும் அடித்து துவம்சம் செய்யுங்கள், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கே கே அங்கே ஒரு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் என்று ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது, அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு செங்கல் கூட கீழே விழுந்து விடக்கூடாது என்று சொன்னார். ஏனென்றால் அவர் அப்படி அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் எத்தனை அத்தனை மாபெரும் அறிஞர்கள் இந்த உலகத்திற்கு கொடையாக வழங்கியிருக்கிறது. அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் ஒரு செங்கல் கூட விழுந்தது என்று சொன்னால் உங்கள் அனைவரையும் நான் கொன்று விடுவேன் என்று அத்தகைய கொடுங்கோல் ஆட்சியாளரே அந்த கல்விக்கு முக்கியத்துவம் அளித்தார் என்று சொன்னால், இன்றைய ஆட்சியாளர்கள் ஆஹ் அந்த கல்வியை அது அந்த அதற்கும் மேலான ஒரு ஈடு இணையற்ற ஒரு விஷயமாக கல்வியை பா பார்க்கிறார்கள், இன்னும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி ஒன்று இரண்டு அல்ல, மேலும் இன்னும் நான் முதல்வன் திட்டம், அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இதுவரை இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். மேலும் மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு திட்டத்தின் மூலமாக இதுவரை மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு அரசும் ஒரு பொதுமக்களும் ஒரு நண்பர்களாக பழகி நண்பர்களோடு நண்பர்களாக இணைந்து அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகளை இவர்கள் கூறி அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கின்ற இந்த அரசாக இருக்கிறது என்ற ஒரு காரணத்தினாலும் இந்தியா என்பது இன்று எந்த நிலைமையில் இருக்கின்றது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஏனென்றால் நம் நாட்டின் பிரதமர் இருக்கிறார். அந்த பிரதமர் இப்போதெல்லாம் நம்முடைய அரசியல், நம்முடைய இந்த இந்திய அரசியல் இல்லாமல் வெளிநாடு சுற்றிருக்கின்றார், சுற்றுலா சென்று கொண்டிருக்கின்றார். என்றால் தமிழக மக்களை பற்றி இல்லை இந்தியாவில் வாழ்கின்ற மக்களை பற்றி சிறிதும் சிஞ்சுற்றும் கவலைப்படாமல் அவர் சென்று கொண்டிருக்கின்றார். அவர் மறுபடியும் அவர் மறுபடியும் இந்த பிரதமராக இங்கே வந்தால் இந்த இந்தியா என்பது காப்பாற்றப்பட மாட்டாது. மேலும் இந்த அரசு என்பது அனைவருக்குமான ஒரு அரசாக நம்முடைய தமிழக அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்தியா மேன்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியா கூட்டணி வென்றாக வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் அனைவரும் இந்த இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து இந்தியாவை காப்பாற்றுங்கள். இந்தியா காப்பாற்ற இந்தியா வென்றால் இந்திய மக்கள் வெல்வார்கள். நாடும் நமதே, நாற்பதும் நமதே என்று கூறி கூறி அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.